Welcome to Saga சமையல். இன்றைக்கி நம்ம சுண்டல் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீட்டிலேயே சுவையான சுண்டல் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு தவாவில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஸ்பூன் முழு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், வரமிளகாய் அதையும் எடுத்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் 20, அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா துருவன தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு தேங்காயும் நல்லா இளவறுப்பாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வணங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் மாற்றிடுங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்குங்க. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கங்க. அடுப்பு மிதமான சூட்டில் தான் இருக்கணும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு நைட் பூரா ஊறின சுண்டல், ஊற வச்ச சுண்டல் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நாம் அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அதை நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. சைட்லெல்லாம் ஒட்டிருக்கெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விடுங்க. 5 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ 5 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது கட் பண்ண கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூடான சுவையான சுண்டல் குழம்பு ரெடி. சமைச்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.